அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Pazhaiyar Meenavan. இன்றைக்கி வலை கிளப்புறது எப்படி அப்படிங்கிறத பற்றி உங்கள்கிட்ட வீடியோவில் காட்டலாம்னு நினச்சேன். அதுக்காக தான் இந்த வீடியோ. இப்போ வந்து ரோப்பு ஏறிட்டு இருக்குது சைடில் வந்து நான் வந்து வீடியோ ஆன் பண்ணி வச்சுட்டு வந்து உங்கள்கிட்ட சென்டராக நின்று உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன். இப்போ போர்டு வந்து மேலே கிளம்பிடுச்சு. இப்போ உங்களுக்கு வீடியோ கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகிற மாதிரி இருக்கும். வீடியோ ஃபுட்டேஜ் வந்து கொஞ்சம் லென்த்தாக போயிட்டனால கொஞ்சம் ஃபீடு பண்ணி வச்சிருக்கேன். இந்த ரோப்பு எடுக்கிறது மட்டும் தான் உங்களுக்கு வந்து ஃபாஸ்ட்டாக தெரியும். மற்றபடி வலை கிளப்புறதுலாம் வந்து உங்களுக்கு நார்மல் ஃபீலில் தான் இருக்கும். இப்போ போர்டில் ரெண்டு கயிறு தெரியுது பாருங்கள். அந்த கயிறில் வந்து ரெண்டு கொக்கி மாரி இருக்கும். அந்த கொக்கி எடுத்து நம்ம ட்ரம்மில் ஒரு கயிறு இருக்கும். அந்த கயிறோட வந்து கனெக்ட் பண்ணிடணும். இந்த கயிறு வந்து ஒரு 40 பாவம் இருக்கும். அதையும் நம்ம ட்ரம்மில் எடுத்தால் தான் வந்து நம்மளுக்கு கடலுக்கு அடியிலேருந்து வலை வந்து மேலே வரும். பார்க்கலாம், வலை வந்து போட்டுக்கிட்ட நெருங்கி வந்துடுச்சு. இப்போ இதில் ஒரு கயிறு இருக்கும். அந்த கயிறு எடுத்து ஒரு கொக்கி மாரி இருக்கும். அதில் மாட்டி விடணும். அப்போ தான் வந்து வலை வந்து கிளம்பி இருக்கும். நம்ம மடி வந்து கடலுக்கு அடியிலே தான் வந்துட்டு இருக்கும். இதை மாட்டி விட்டு போட்டை கொஞ்சம் ஃபீட் பண்ணி போயிட்டு இருந்துச்சுன்னா வந்து மொத்த வலையும் வந்து கடலுக்கு மேலே வந்துடும். அப்புறம் நம்மளுக்கு கிளப்புறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ நீங்கள் பார்க்கலாம், எல்லா போயா வந்து தெளிவாக தெரிய ஆரம்பிச்சிடுச்சு. இருந்தாலும் வந்து மடி வந்து இன்னும் கடலுக்கு அடியிலே தான் வந்துட்டு இருக்கு. இன்னும் கொஞ்ச நேரம் போட்டை ஃபீட் பண்ணி ஓடிட்டு இருந்தோன்னா மொத்த வலையும் வந்து கடலுக்கு மேலே கிளம்ப ஆரம்பிச்சிடும். அப்புறம் நம்ம கிளப்புறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து போட்டை ஸ்லோ பண்ணி வலையை கிளப்ப ஆரம்பிச்சிருவோம். அதை வந்து நீங்கள் ஃபுல்லாக பார்க்கலாம். ஸ்லோவில் நார்மலாக வீடியோ ஓடிட்டு இருக்கும்.
நல்லா பேர் காட்டினா தான் அந்த மாதிரி மீன் பிடிக்க மீன் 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 சும்மா மீன் தச்சு.
ரைட்டப்பா.
கவனத்தை நேரம் உங்க. பாத்துருமா.
இன்றைக்கி எங்களுக்கு எதிர்பார்த்த அளவுக்கு மீன்கள் கிடைக்கல, இருந்தாலும் பரவாயில்ல. இந்த மீன்களை பார்த்தீங்கன்னா வந்து இப்போ என்ன பண்ணணும்னா தனித்தனியாக பிரித்து எடுக்கணும். எல்லா மீனுமே வந்து கலப்பாக இருக்கும். அதில் வந்து எல்லா மீனுமே தனித்தனியாக பிரித்து எடுத்து போட்லேயே ஐஸ் பாக்ஸ் இருக்குது, ஐஸில் போட்டு நாங்கள் வச்சிருவோம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து கரையை தான் ஓடிட்டு இருக்கோம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் கரையை ஓடிடுவோம். ஓடின பிறகு கரையை வந்து வியாபாரி வர ஆரம்பிச்சிருவாங்க. அவங்க வந்து மீன்லாம் ரேட் கேட்டு என்னென்ன மீன் இருக்குன்னு சொல்லிட்டு ரேட் கேட்டு எல்லா மீனையும் எடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேறு ஏதாச்சும் மீனை பற்றி தெரியணும்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் எடுத்து போகிற ட்ரை பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு நம்ம Pazhaiyar மீன் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோலாம் நீங்கள் உடனே உடனே பார்க்கலாம். ஓகே நண்பா, டாட்டா.